Hi friends, welcome to Yashikar. நம்மளோட எடிட்டர் சார் ரீசெண்டாக ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து கொலாய்ட் பண்ணி போ போஸ்ட் பண்ணியிருந்தார். ரொம்பவே அழகான ஒரு எமோஷ்னலான ஒரு பிக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எபிசோடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. நாளைக்கு எபிசோடில் இது வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. மேபி நாளைக்கு எபிசோடில் காவேரி வந்து கொடைக்கானல் போகிறதுக்கு முன்னாடி இந்த சீக்வன்ஸ் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக வருவார் அப்படின்ட்டு வீட்டு வாசலில் வந்துட்டு கால் பண்ணி கூப்பிடுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. இல்லை மொட்டை மாடிக்கு வந்துட்டு கால் பண்ணி கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காவேரி கிட்ட வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காரு போல இருக்குது அவங்க பாப்பாவை சொல்லி. I think காவேரியோட வயிற்றில் வந்து கை வச்சு பேசிகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது குழந்தைய பற்றி குழந்தைகிட்ட பேசுவார் அப்படின்னு நினைக்கிறேன். காவேரி அதை ரொம்ப எமோஷ்னலாக அப்படியே கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி அந்த ஒரு இது. விஜயோட ஃபேஸ்லேயும் அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷன் அவ்வளோ க்யூட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு பக்கம் பயம் இருக்குது. இவ்வளோ எமோஷ்னலாக இவ்வளோ சந்தோஷத்தோட குழந்தைகிட்ட பேசிகிட்டு இருக்க விஜய்க்கு காவேரி என்ன கொடுக்க போகிறாங்க அதிர்ச்சியை அப்படின்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக காவேரி வந்து நார்மலாக பேச போகிறது கிடையாது. எப்படியும் விஜயை வந்து ஹர்ட் பண்ணி ரொம்ப காயப்படுத்தி தான் அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி வந்து விஜய் வந்து குடிப்பார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஹேங் ஓவர்லாம் வந்து காவேரி நல்லா கவனிச்சதுக்கப்புறம் குடிக்கிறத வந்து கொஞ்சம் இடையில ஸ்டாப் பண்ண மாதிரி காமிச்சிருந்தாங்க, கொஞ்ச நாள் காட்டாமல். மேபி இந்த எபிசோட்க்கு அப்புறம் மறுபடியும் விஜய் வந்து குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. என்ன பண்ண போகிறாங்க காவேரி அப்படின்னு தான் தெரியலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. காவேரி கொஞ்சம் பார்த்து பேசுமா அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. உங்களை டிவியில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிற உரிமை எனக்கு இல்லை. ஆனால் விஜய் டெலி அவார்ட்ஸ் வருது, அதுக்கு வந்து டிஆர்பி பேஸ் பண்ணி தான் அவார்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம், பார்த்துக்கோங்க. ரொம்ப டிஆர்பி கம்மியாயிட்டே வந்துட்டுருக்கு. சீரியலையும் என் பண்ண வச்சுருவாங்க. டீம் சரியில்லை, என்னத்தை சொல்கிறது, நம்ம எது எதுவுமே சொல்லவும் முடியலை நம்மளால். உங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு போங்க.